அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான புத்தாண்டு ராசி பலன்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாவது வருடமானது வியாழக்கிழமை குரு பகவானுடைய சாரத்தில் பிறக்குது. மேலும் குரு பகவான் இந்த வருஷம் உச்சமடைய போகிறதுங்கிறதையும் மனசில் வச்சுக்கணும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய இந்த ஆண்டு எல்லா ராசிக்கும் வளர்ச்சியையும் உயர்வையும் தரக்கூடிய ஒரு ஆண்டாக அமைகிறது. அதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு துலாம் ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் துலாம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன், சனி, குரு ஆகிய கிரகங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை வந்து தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கிறது. சுக்கிரன் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய உறவு மற்றும் உங்களுடைய தோற்றப்பொழிவு ஆகியவற்றை குறிக்கக்கூடியதாகவும், சனி உங்களுக்கான பொறுப்பு என்னங்கிறதையும் உங்களுடைய எல்லை எந்த அளவுக்கு நீங்கள் ஒரு செயலை செய்யலாம் அப்படிங்கிறதையும் வரையறுக்கும். இந்த குருவை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுடைய வளர்ச்சி, மறுபடியும் உங்களை வந்து வழிப்படுத்தி கூட்டிகிட்டு போகிறது, இதையெல்லாம் செய்யக்கூடியதாக குரு பகவான் இருக்க போகுது. ஆக மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்த மூன்று கிரகங்களும் உங்களுடைய வாழ்க்கை பாதையை அமைக்க போகிறாங்க. உங்களுடைய எல்லையை நீங்கள் கற்றுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்க போகுது அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ராசி பலனை பார்க்கறதுக்காக நான்கு காலகட்டமாக பிரிச்சிருக்கிறேன். இதில் ஜனவரி டு மார்ச் மாதங்களில் ஆண்டோட தொடக்கமாக அமையக்கூடிய இந்த மூன்று மாதங்களில் துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்கள் ஒரு முடிவு எடுக்க முடியாத நிலையற்ற நிலையில் இருப்பாங்க. வேலையை மாற்றலாமா, இந்த உறவை தொடரலாமா, நான் எடுக்கக்கூடிய இந்த முடிவு சரிதானா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டில் இருப்பீங்க. உங்களுக்கு யோசனை அதிகமாக இருக்கும், செயல்திறன் வந்து குறைவாக இருக்கும். இந்த காலத்தில் பெரிய முடிவு எடுக்கிறத கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லதாக இருக்கும். அடுத்து இரண்டாம் கட்டமாக ஏப்ரல் டு ஜூன், இந்த மூணு மாதங்கள் உங்களுக்கு எந்த லிமிட் வரைக்கும் போகலாம் அப்படிங்கிற ஒரு எல்லையை வரையறுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இவ்வளோ தான் என்னால் செய்ய முடியும், இதுக்கு மேலே நான் செய்ய மாட்டேன், இதுக்கு நான் பொறுப்பல்ல அப்படிங்கிற இந்த வார்த்தைகள்லாம் உங்கள் வாழ்க்கையில் அடிக்கடி நீங்கள் பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் பிரேக் அப்படிங்கிற உறவு முறிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அன்ஃபேர் ஒர்க் ப்ரெஷர் ரெடியூஸ், அதாவது ஒரு ஒர்க் ப்ரெஷர் வந்து ரெடியூஸ் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்கக்கூடியதாக இருக்கும். முதல்ல கஷ்டமாக இருக்கும், அதுக்கப்புறம் இதில் தான் நிம்மதி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையுது. அடுத்தது மூன்றாவது குவார்ட்டராக ஜூலை டு செப்டம்பர், இதுதான் துலாம் ராசிக்காரர்களுக்கான ஒரு பொற்காலம், நல்ல காலம் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் மனசு தெளிவடையும். உறவுகளில் வந்து ஒரு சமமான போக்கை உங்களால் காண முடியும். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கான மதிப்பு மரியாதையும் கிடைக்கும். பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா இந்த காலத்தில் லாபம் தரும். லீகல் சட்ட விரோதமாக சட்ட திட்டங்கள், அக்ரிமெண்ட்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக தென்படுகிறது. அடுத்து பார்த்திங்கன்னா இறுதி கட்டம் அக்டோபர் டு டிசம்பர், ஆண்டினுடைய இறுதி மாதங்களாக வரக்கூடிய இந்த மூணு மாதங்களில் பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்கள் வந்து உண்மையிலேயே உள்ளார்ந்த சந்தோஷத்தை வந்து நீங்கள் உங்களால் உணர முடியும். உங்களுடைய உறவுகளில் வந்து ஒரு அமைதியான போக்கு தெரியும். பண விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத க க இதை வந்து கட்டுப்பாட்டையும் நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. வாழ்க்கை ரிதம் பார்த்தீங்க அப்படின்னா சரியாக அமையும். இதில் ஒரு சிலருக்கு திருமணம் அமையக்கூடிய வாய்ப்பு, ஒரு சிலர் நிச்சயதார்த்தம், என்கேஜ்மெண்ட் அண்ட் நியூ பிகினிங் இதெல்லாம் வந்து அமையக்கூடியதாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு தொழில், வேலை வாய்ப்பு, பணம் இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். சட்டம், அடுத்தது வேலை வாய்ப்பு, டிசைன் துறையில் வேலை செய்கிறவங்க, பிஸ்னஸ் இதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல வளர்ச்சி இருக்கும். வேலையை மாற்றலாம் அப்படின்னு இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆண்டினுடைய மத்திய பகுதிக்கு அப்புறம் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமாக அமையும். பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதாக இருக்கும். பணம் உங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் இந்த வருஷத்தில் வரக்கூடியதாக இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் இந்த ஊதாரித்தனமாக செலவு பண்ணக்கூடிய லக்ஸரி எக்ஸ்பென்சஸ்ன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதை தவிர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பண பிரச்சனைகள்லேருந்து உங்களால் விடுபட முடியும். அடுத்தது குடும்பம் மற்றும் உறவு முறைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு திருமணம் திருமணம் ஆனவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்ப காலகட்டத்தில் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அப்புறம் ஒரு ஸ்ட்ராங் பாண்டிங் கிடைக்கும். ரெண்டு குடும்ப உறுப்பினர்கள் இடத்துல ஒரு நல்ல பாண்டிங் இருக்கும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா காதல் க கூடுறதுக்கான அறிகுறிகள் நல்லாவே இருக்குது. அதே மாதிரி காதல் பண்ணுறவங்களுக்கு வந்து அப்ரூவல் கிடைக்கும். உங்களுடைய பெற்றோர்கள்கிட்ட இருந்து அப்ரூவல் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் உறவு முறையில் வந்து நான் சொல்லக்கூடிய அறிவுரை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அமைதிக்காக உங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணிக்காதீங்க அப்படிங்கிற ஒரு அறிவுரையை தான் நான் சொல்ல வேண்டியது இருக்குது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய திட்டமிடல்கள் எல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நல்ல வருடமாக அமையும். அடுத்தது ஆரோக்கியத்தில் உங்களுக்கு கவனிக்க வேண்டியது, துலாம் ராசிக்காரர்கள் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹார்மோனல் ப்ரா இம்பேலன்சஸ் இருக்கும். அதே மாதிரி சர்க்கரை அளவை வந்து நீங்கள் கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறது நல்லதாக இருக்கும். அடுத்தது கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் அதற்கான பாதுகாப்பு, உணவு முறைகள் இதையெல்லாம் வந்து கட்டுப்பாடாக இருந்தீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். எமோஷ்னல் எக்ஸாஸ்ட் ஆகாமல், அதாவது உணர்ச்சி வசப்படுறதை வந்து கட்டுப்படுத்துறது நல்லதாக இருக்கும். இதை இதிலிருந்து பாதுகாத்துக்கிறதுக்காக டயட் பேலன்ஸ் பண்ணலாம். உங்களுடைய தூக்கத்தில் வந்து ஒரு சீரான தூக்கத்தை எடுத்துக்கிறது, உங்களை நீங்களே செல்ஃப் கேர் பண்ணிக்கிறது, இதெல்லாம் வந்து ரொம்ப அவசியமானதாக கருதப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்தை நல்ல முறையில் துலாம் ராசிக்காரர்கள் அமைச்சிக்கணும் அப்படின்னா என்ன பரிகாரம் செய்யலாம், வழிபாடு எந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்கிறதும், வெள்ளை நிறத்தை நீங்கள் வந்து அதிகம் பயன்படுத்தலாம், இனிப்பு தானம் கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்திற்கான ஒரு அறிவுரையாக கருதப்படுகிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் துலாம் ராசிக்காரர்களை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்காக வரல, ஆனால் உங்களை உங்களிடமே திருப்பி கொண்டு வர்றதுக்காக வந்திருக்குது. நீங்கள் எல்லாத்துக்காகவும் வாழ்ந்தது போதும், இந்த ஆண்டு உங்களுக்காக முடிவு எடுத்துக்கிறதுக்காக கற்றுக்கிட்டீங்க அப்படின்னாக்க அந்த முடிவு வந்து உங்களுக்கு நல்ல நிம்மதியும் மரியாதை மனநிறைவு ஆகியவற்றை கொடுத்து உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியும் கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்திற்கும் இடமில்லை.